Hi friends, welcome to back my channel Jashika world. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரணிதீபம் வந்து ஏற்ற போகிறோம். அதோடு சேர்த்து வெத்தலை தீபம் வந்து நம்ம போட போகிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால அதனால் முருகனோட ஸ்பெஷலும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பரணி தீபத்தோட ஸ்பெஷலும் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே Subscribe பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைனால நான் வந்து செவ்வாய் உரையில் வந்துட்டு வெத்தலை தீபம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாயங்காலம் வந்து டிசைட் பண்ணி நான் வந்து போட போகிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பரணி தீபத்தோட விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிடலாம், சரிங்களா? நான் வந்து ஆறு வெத்தலை வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு தோகை போல் விரித்து நான் வந்துட்டு எனக்கு தட்டு இல்லாதனால நான் மனையிலே வந்து அந்த பலகையிலே வந்து வைக்கிறேன். நான் ஒரு தீபம் வந்து நான் போடுறேன். வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வேல் இருந்துச்சு அப்படின்னா வேலில் வந்து நீங்கள் வைங்க, நல்லது. எங்கள் வீட்டில் வந்து வேல் வந்து ஒரு குட்டியூண்டாக இருந்துச்சு, அதை தான் எடுத்து நான் வைக்க போகிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டாவது வாரம் வெற்றிகரமாக முதல் வாரம் வந்து போட்டாச்சு போன செவ்வாய்க்கிழமை. இந்த வாரம் வந்து எந்த ஒரு தடுதல் இல்லாமல் நான் வந்து ரெண்டாவது வாரம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போட்டுட்ருக்கேங்க. இது வந்து கடவுளோட கிருபையினால தான் நல்லா போட முடிஞ்சுது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு முருகனை வந்து வழிபடணும் சொன்னாவே பல சோதனைகள் வந்து கொடுப்பாங்க. அது ஆல்ரெடி வந்து சாமி கும்பிட்றவங்களுக்கு நல்லாவே தெரியும் முருகனோட பற்றியும். அப்படி இருந்தும் வந்து நம்மளுக்கு போட விடுறாங்க அப்படின்னா அவரோட கருணை இருக்கிறனால தான் நம்மளால் வந்து பண்ண முடியுது. அதுதாங்க நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருந்தாலும் என் பொண்ணு இடையில இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்தா, பார்த்துட்டே இருங்க. சரி ஓகே, வெற்றிகரமாக வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நான் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து நெய் தீபம் போடுறதா இருந்தாலும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லது. நான் வந்துட்டு நல்லெண்ணெய் தான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். முருகனுக்கு வந்து போட்டுட்டு, இது சில பேர் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. நான் அவ்வளோ வெல் ப்ரிப்பேர்டாலாம் இல்லை, அபிஷேகம் பண்ணுற அளவுக்கு இன்னும் நான் போகலை. அபிஷேகம் வந்து பண்ணணும். சில பேர் வந்து அந்த சிலைகள் வந்து வச்சு பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட உருவ சிலை இல்லை, ஃபோட்டோ தான் இருந்தது. அதனால் ஃபோட்டோ மட்டும் தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வந்து வச்சுட்டு நம்ம வந்து பூவால் வந்து அலங்காரம் பண்ணிக்கிடலாம். நான் வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு வந்து போட்டுட்டேன். போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்துட்டு வெத்தலை தீபம் வந்து போட போகிறேன். இந்த டைமிங்கில் வந்துட்டு நீ முருகனோட துதிகள் வந்து படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வேல் பாராயணம் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி முருகனை பற்றி ஸ்லோகங்கள் வந்து சொல்லலாம். இல்லை உங்களுக்கு எதுவுமே தெரியாட்டி அப்படின்னா முருகனை போற்றின்னு சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். நான் அந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பரணி தீபத்துக்கு வந்து போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா யம தர்மராஜாவுக்கு வந்து நம்ம வந்து விளக்கு போகிற மாதிரி இருக்கும்.
யம தர்மராஜனாவே நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு மாதிரி பயம் வந்து இருக்கும். அந்த பயத்தை வந்து போக்குறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து அவங்க நல்லபடியாக இருக்கணும், யமலோகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து வேண்டி வந்து நம்ம போடுறோம். சில பேர் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் சில பாவங்கள் வந்து பண்ணியிருந்தாலும் அதை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு நம்ம வந்து விளக்கு வந்து போடுறாங்க. இது பரணிதீபம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு டிசம்பர் டூ, அதாவது செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஒரு ஆறரைக்கு மேலே வந்து நீங்கள் வந்து போடுங்க. அந்த டைமில் வந்துட்டு பரணி நட்சத்திரத்தில் வந்து நம்ம வந்து போடணும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம அமாவாசையில் வந்துட்டு முன்னோர்கள் வந்து வழிபடுறதுக்கான கரெக்டான டைம் சொல்லுவோம் பார்த்திங்களா, அமாவாசைன்னு. அதே மாதிரி தான் பரணி நட்சத்திரம் வந்து நட்சத்திரங்களே வந்துட்டு மிக பெருசு தான் பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து நம்ம வந்து விளக்கு வந்து போட்டோம்னா நம்ம முன்னோர்களுடைய சாபங்கள், நம்மளுடைய ஏதாவது பழி பாவங்கள் ஏதாவது இருந்தாலும் நம்மளை வந்து நீக்கி அந்த இருளை வந்து நீக்கி வெளிச்சத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து தீபம் வந்து போடுறோம். இந்த தீபம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சாமி ரூமில் தான் வந்து போடணும், பூஜா ரூமில் தான். வெளியே வந்து வைக்கக்கூடாது வாசலில். நீங்கள் சப்போஸ் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வைக்கலாம். அஞ்சு விளக்கு தான் போடணும், அப்புறம் வெளியே வைக்க சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கெல்லாம் கணக்கே இல்லை. பூஜா ரூமில் வைக்கிறது மட்டும்தான் நமக்கு வந்து அஞ்சு விளக்கு வந்து போடணும். அதுக்கப்புறம் நம்ம காமாட்சி விளக்கு போட்டிருக்கோம், அதெல்லாம் கணக்கே கிடையாது, சரிங்களா? நம்ம காமாட்சி விளக்கு எது வேணால் நம்ம ஏற்றிக்கலாம், விளக்குகள் வந்து எது வேணால் போட்டுக்கிடலாம். ஆனால் வந்து ஒரு தட்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களால் முடிஞ்ச கோலங்கள் ஏதாவது நீங்கள் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வந்து தடவி அஞ்சு விளக்கு நீங்கள் வச்சு நீங்கள் வந்துட்டு தீப பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். அந்த திசைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே திசையை நோக்கி வந்து இருக்கக்கூடாது, வேறு வேறு டைரக்ஷனில் வந்து இருக்கணும். எல்லா பக்கமும் வந்துட்டு விளக்குகள் வந்து எரியிற மாதிரி நீங்கள் வந்து போடணும், சரிங்களா? ஒவ்வொரு திசையை நோக்கி வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து நம்மளை வந்து நெருங்கக்கூடாது அப்படி சொல்லி தான் நம்ம வந்து அஞ்சு திசையிலையும் வந்து நம்ம வந்து விளக்கு போடுறோம். ரவுண்டு ரவுண்டு பார்த்த சரௌண்டிங்கில் வந்துட்டு நீங்கள் வந்து விளக்கை வந்து போடுங்க. இந்த மாதிரி டைமிங்கில் வந்துட்டு பீரியட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பூஜை ரூமில் மட்டும் நீங்கள் வந்து விளக்கை வந்து ஏற்றாதீங்க, வேறு யாரையாவது வந்து ஏற்ற சொல்லுங்கள். மற்ற நாளில் வந்து நாளைக்கு திருக்கார்த்திகை அந்த மாதிரிலாம் ஏற்றக்கூடாதாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றலாம். வாசலில் ஏற்றுற விளக்குக்கோ கோலம் போடுறதுக்கோ எந்த வகை தீட்டமுமே கிடையாது. நம்ம பூஜா ரூமில் மட்டும் தான் நம்ம போகக்கூடாது. மற்றபடி நீங்கள் வந்து நாளைக்கு திருக்கார்த்திகை வந்து இருபத்தி ஏழு விளக்குகள் வந்து ஏற்றலாம். இருபத்தி ஏழு விளக்குகள் வந்து ஏன் ஏற்றுறோம் அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து குறிக்குது. உங்களால் முடிஞ்சு அப்படின்னா இருபத்தி ஏழு விளக்குகள் வந்து ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் ஒற்றைப்படையில் எவ்வளோ ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஏற்றுங்க. இல்லை இதுக்கு அடுத்தும் நீங்கள் எக்ஸஸாக ஏற்றணுன்னா கூட நீங்கள் ஏற்றிக்கிடலாம். ஒற்றைப்படையில் முடிகிற மாதிரி நீங்கள் வந்து முடிச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இடையில இடையில பாப்பா வந்து பேசிகிட்டே இருந்துச்சு. நான் அதில் ஒரு மாதிரி சொல்லிகிட்டேவும் நான் வந்துட்டு நான் ப பாராயணம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது பரணி நட்சத்திரம் இன்றைக்கி தொடங்கி நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. திருவண்ணாமலையில் விளக்கு போட்ட பிறகு தான் வந்துட்டு இங்கே வந்து ஏற்றணும் அப்படிலாம் இல்லை. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஏற்றுவாங்க. அதாவது டிசம்பர் வந்துட்டு த்ரீ மார்னிங் வந்துட்டு மார்னிங்கே வந்து ஏற்றிடுவாங்க. அங்கே ஜோதி வந்து எரிஞ்ச பிறகு தான் வந்துட்டு திருவிளக்கு வந்துட்டு நம்ம சாயங்காலம் வந்துட்டு நம்ம வந்து போடுறோம். அதனால நிறைய பேர் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு பண்ணுறதும் பண்ணுவாங்க. சில பேர் வந்துட்டு சில விஷயங்கள் வந்து தெரியாமையே பரணி தீபத்தை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. எம பயத்தை போக்குறது தான் வந்துட்டு இந்த பரணிதீபம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். பரணிதீபம் போடுறதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் பண்ணுங்கள். நாளைக்கு வரைக்கும் வரைக்கும் கூட நமக்கு டைம் இருக்குது. நீங்கள் நான் எதன்னைக்கு விட்டாங்க கூட நாளைக்கு கூட நீங்கள் வந்துட்டு இது ஃபுல்லாமே இருக்குது. நீங்கள் பரணிதீபம் வந்து போட்டுட்டு நீங்கள் கடவுளை நினச்சி எந்த ஒரு நம்ம அறியாமல் செய்யாத சில விஷயங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா என்னை வந்து போக்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்களுக்கும் நம்ம நன்றி சொல்ல விதமாக தான் நம்ம இந்த விளக்கை வந்து போடுறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வந்து சாமி கும்பிட்டுட்டே உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் அன்றைக்கான மோட்டிவேஷன் எடுத்தாங்க வீடியோ பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஆன்றதன் bye from Sathyapriya Madan. Bye.